ஹாய்ங்க. சரி, என் பொண்ணு ஏதோ காது வலிக்குது, தொட்டா அழுவிட்டு இருந்தா. அழுதாலன்னு சொல்லிட்டு நானும் ஃபோன் அடித்து டோக்கன்லாம் போட்டேன் ஹாஸ்பிட்டலில். டோக்கன்லாம் போட்டு பார்க்குறேன், மேடம் வந்து எங்கே கை வச்சாலும் கத்த மாட்றாங்க, நார்மலாக இருக்கிறாங்க. ஆனால் தூங்க வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மருந்து போட்டோம், சளி மருந்து. அதனால் சரியாக போச்சோ என்னமோ தெரில. ஜீவனியா இப்போ அப்படியே படுத்துருக்கா இல்லைங்க. ஆனால் நடுராத்திரி உண்மையிலே மனுஷனை போட்டு பிரிக்கிட்டுவா.
இப்ப 2 நாளாவே அவ எப்பவுமே எந்திரிக்காம தூங்கிடுவாங்க.
ஆமாம், 2 நாளாக இருந்துச்சுருந்தா
நல்லா தூங்கிப்பா. இப்ப 2 நாளாவே நடுராத்திரி நடுராத்திரி எந்திரிச்சு கத்துறா.
சி.
எதுக்கு கத்துறானே தெரிய மாட்டேங்குது. விடிய விடிய வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கேன். என்னதான் நம்ம ஆட்டுனாலும் விளையாட்டு காட்டினாலும் அவ அழுவுறத நிறுத்தவே மாட்டேங்கிறா.
அப்புறம் என்னன்னு ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டோம். காது வலியில தான் மேடம் கத்தின்னு இருந்தாங்க. சரி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு தூங்க வச்சிருந்தோம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. அல்கெம் கோல்டு சிம்மின்னு சொல்லி அந்த மருந்து போட்டு தூங்க வச்சோமா. தூங்க எஞ்சோடனே ஆ ஊன்னு வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ காதில் கை வச்சாலும் கை வைமா அழுதால பார்ப்போம்.
கை வச்சா அழுவலங்க.
இப்போ அழுவல, முன்ன கை வச்சா அழுவுனா. அந்த மருந்தை போட்டதில் காதல் சரியாக போச்சு. ஏ ஏ இதே பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்கா பார்த்தீங்களா. என்னதான் இருந்தாலும் குள்ளாய்க்கு வந்து பொண்ணு கொஞ்சம் கத்தனா கூட உடனே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறா. ஹாஸ்பிட்டலுக்கு போய்ட்டு வந்திருக்கேன், மருந்து கொடுத்துருக்காரா. காது வலி தான் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அது தூங்கி இருந்துச்சு, அந்த பேராசெட்டமால் எல்லாம் போட்டு விட்ருக்கோம். அதான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். சாப்பிட்றதுனால சாப்பிட மாட்டேங்கிறான். முதல்ல எதையாவது உள்ளே போட்டு தேடுறதாங்க இவளுக்கு வேலை.
ஐயோ இதுல இல்ல, வரேன் இரு.
வத்தி புட்டி 50 வத்தி புட்டியை வாங்கி கொடுத்தாலும் தூக்கி எங்கேயாவது போட்டுட்டு மேடம் வந்து தேடிட்டே தான் நிற்பாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வீட்டில் ஃபங்க்ஷனுங்க.
பீரோ மூடிட்டோம்.
அவங்க வந்து அங்கே வரவங்களுக்கு கொடுக்குறதுக்காக ரோஸ் மில்க் ரெடி பண்ணுறதுக்காக எசன் வாங்கிட்டு வந்தார். அந்த எசன்ஸ் வாயில் வரல, அது வாங்கிட்டு வந்தாரா. சரி எனக்கு ஒரு டப்பா வாங்க முடியாதுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். 30 ரூபா அந்த ஒரு டப்பா.
முன்ன பின்ன எங்களுக்கு தெரியாதுங்க, டிஃப்ரெண்டா இருக்குன்னு இவரு வாங்கிட்டு வந்தாரு.
நான் எனக்கு தெரியவே தெரியாது ரோஸ் மில்க் எப்படி தான். அதை சரி ரெடி பண்ணி குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே பால் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். அதை ரெடி பண்ணுறதுக்காகவே டீ கூட போட்டு கொடுக்காம அந்த பால் அப்படியே பத்திரமா வச்சிருந்தான். அதை தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
காலையிலே ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சேங்க. ஏன்னா பாப்பா ஓவராக சளி பிடிச்சிருக்கா, அதனால பனி ஓவராக பெஞ்சுது. நம்ம கொஞ்சம் லேட்டாகவே எழுந்திரிக்கலாம், தண்ணிலையும் லேட்டாக கை வைக்கலாம் அப்படின்னு. என் ஹஸ்பண்டு தான் பாவம் இன்னைக்கு ஹெல்ப் பண்ணதெல்லாம். இனிமேல் கொஞ்சம் ஒரு 5 மாதம் 7 மாதம் வரைக்கும் தண்ணியெல்லாம் கை வைக்க வேணாம் அப்படின்னு ஏதோ முடிஞ்ச அவரால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணார்.
அழுதாரு,
ஏன்னா 7 மாதத்துக்கு மேலே கூட அவளுக்கு இப்போ நான் இல்லை சளி பிடிக்கும்.
சளி பிடிக்காது.
இப்போ நான் ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால நான் தண்ணியில் கை வச்சா அவளை வந்து ஈரத்தோடையே நான் தூக்குறதுனாலயே அவளுக்கு சளி உடம்பு சரியில்லாமல் போகும்ல. அதுக்கு 7 மாதத்துக்கு அப்புறம்லாம் நான் சோறு ஊட்ட ஆரம்பிச்சிருவேன்னு சொல்ல வந்தேங்க. அதுக்குள்ளே இவர் என்னென்னமோ சொல்றாரு.
என்னடா எப்போ பார்த்தாலும் என் கையில் கத்தி கீரையை வச்சுட்டு இருக்கான்னு யோசிக்காதீங்க. இந்த பாவக்காய் பாட்டி வந்து 2 நாள் ஆகுது. முன்ன பாவக்காய் பிடிக்காதுங்க, இப்போ நல்லா இருக்கு. குழம்பு நல்லா வச்சு கொடுத்தாளா, அது என்ன பண்ணிட்டா 2 நாள் அங்கே பாருங்க பழுத்து போச்சு. அதை ஒன்று ஒன்றா பொறுக்கி பழுத்தது தனியாக இதெல்லாம் எடுத்துட்டு இருக்கேன். எனக்கு மட்டுமா தயவு செய்து குழம்பு வச்சு கொடுமா அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி கேட்டால் என் பொண்ணை சாக்கு சொல்கிறான்.
அது எப்படி நம்ம மனசாட்சிங்கிறதே இல்லை.
கூட நானும் இவ்வளோ உதவி செய்யறமா உனக்கு.
நேத்து செஞ்சிருக்க வேண்டியதானே நீ. இன்னைக்கு இன்னைக்கு பாவக்காய் கிளீன் பண்றத நீ நேத்து பண்ணிருக்கலாமே.
எனக்கு பாவ குழம்பு வைக்க தெரியாதே. அட உன்னை குறை சொல்லல, அதே சமயம் இதை எடுத்து நம்ம ஏதோ ஒரு சேஃப்டி பண்றலாம்ல, ஃப்ரிட்ஜ் தான் இருக்கு, உள்ள போட்டுடலாம்.
அது எப்படிதான் நீ மட்டும் இப்படி பேசுற?
எனக்கு செஞ்ச வேலை
சரி, யார் அறிஞ்சு வச்சது? நீ தானே வச்ச. ஏங்க நான் 2 நாளா சுத்தமா நான் சாப்பாடு எதுவுமே சரியா சாப்பிடவே கிடையாது.
நானே
எந்த வேலையும் நேத்து நைட்டு கூட நான் பட்னியாவே படுத்துட்டேன்னா பாப்பா அடுத்த நேரம் என்ன பண்ணுவாளோ அப்படிங்கறதே தான் என் மைண்ட்ல ஓடிச்சு. அவளுக்கு காது வலியா அவ அப்படி அலண்டு அலண்டு கத்தும் போது எனக்கு எந்த வேலையுமே புரியலைங்க.
அத ஒரு ஹைலைட் என்னன்னு கேளுங்க. இவ்வளோ குரலா சொல்றேன்னு நீங்க வீட்டில் நினைச்சுங்க, இது கணவன் மனைவிக்குள்ள நடக்கக்கூடிய சில சில வாக்குவாதங்கள் தப்பை வந்து சரி பண்றதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். என்ன இருந்தாலும் ஒரு 10 ரூபா 20 ரூபா பொருளும் நம்மளோட நிலைமைக்கு நல்லது தானே. இந்த இதெல்லாம் இப்போ வீணா போகுதுன்னா நம்ம செஞ்சோம்னா நமக்கு அந்த காசு மிச்சம்னு நான் சொல்ல வரேன். மற்றபடி வீணாக்குறேன்னா சொல்ல அவ்வளோக்கும் நிறைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்குதான். இந்த என் பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காது வலிங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சோம் மறுநாளே. நான் என்ன சொன்னேன், நர்லின்னு சொல்லிட்டு ஒரு விதை இருக்குது, பாம்பு கற்றாழை இருக்குல்ல, அது வைத்தியம் கிடையாது. இல்லை இல்லை, இது உண்மையிலேயே காது இன்ஃபெக்ஷனுக்குன்னு செய்யறது தான். அதை நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சணும், கொஞ்சோண்டு எண்ணெயில் காய்ச்சி அதில் ஒரு சும்மா ஒரு 2-3 பீஸ் மட்டும் போட்டு கலர் மாறிடும். எண்ணெய் கொதிக்க வைக்கும்போது கொதிக்க வச்சிட்டோம்னா அதை எடுத்து சுத்தமாக ஆறிடணுங்க, சூடே இருக்கக்கூடாது. குழந்தை தூங்கும்போது ஒரு புது பில்லர் எடுத்து ரெண்டே ரெண்டு சொட்டு காதில் விட்டோம்னா குறும்பி, காது வலி, இன்ஃபெக்ஷன், சீ பிடிக்கிறது, இது எல்லாமே சரியாயிடும். அதாவது நான் சொல்றது பெரியவங்களுக்கு, சின்ன பிள்ளை பண்ண முடியாது, வேற வழியே தெரியாம நேற்று ரெண்டு சொட்டு போட்டோன்னே அப்படியே கியூர் ஆயிட்டா. மருந்து கூட காலைல போகணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க உடனே பண்ணிட்டு என் மேல ஏதாவது பழிய போட்டுறாங்க, நம்ம பண்ணலன்னு சொல்ல. இது மாதிரி இந்த மாதிரி பண்ண நான் நம்ம வந்து எல்லா விஷயத்திலையும் அவசரப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அங்கங்கன்னு ஓடி ஓடி பணத்தை செலவு பண்றதை விட நிம்மதியா போயிடுது. அங்க என்ன கொடுத்தாங்கன்னா சளி மருந்து
அப்புறம் உன்ன எதுவுமே இல்ல வாழ்க்கையில எதுவுமே இல்லைன்னு நீ கேட்டிருந்தியா? அதுக்கு எத்தனை கமெண்ட் பத்தி என்ன இப்படி சொல்றீங்க?
என்ன புள்ள இருந்துட்டா அங்க, அதாவது கடவுள் வந்து எல்லாருக்கும் எல்லையும் கொடுத்துட மாட்டான். எல்லாமே இல்லைன்னா எல்லாமே இருந்தா அவங்களுக்கு எதுவுமே செய்யறதுக்கு என்ன பணம் வேணும்? பணம் வேணுங்கிறத தாண்டி நிம்மதி வேணும் நம்மளை சுத்தி. அது எதுவுமே இல்லைங்கிறத நான் அப்படி சொல்றேன். என்ன மாதிரி இன்னும் நீங்க நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்கு தான் அதனோட வழி உங்களுக்கு புரியும்.
ஆமா.
தம்பி தயவு செய்து வந்துடாத. இவன் என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் எனக்கு வாங்கி கொடுக்கணும்னே சொல்லிட்டு சட்டை கட்டெல்லாம் அவுத்து போட்டு அங்க நீங்களே அலைஞ்சிட்டு இருப்பான். அங்கேயே நின்று சொல்லிட்டு.